ஒரு ஊர்ல கணேஷ் அப்படிங்கிற காக்காவும் கீர்த்தி அப்படிங்கிற குருவியும் இருந்துச்சு. கணேஷ் காக்கா ரொம்பவே கஞ்ச பிசுனாரி, கீர்த்தி குருவி சரியான பெருந்தீனி. எப்பவும் போலவே அந்த வீட்டோட சமையலறைய பூட்டு போட்டுக்கிட்டு இருந்த புருஷன் காக்கா கிட்ட கீர்த்தி குருவி வந்துச்சு. ஏங்க, வெளியே எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் இந்த நேரம் யாரும் சாப்பாடு போடல. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் கீர்த்தி? என்னை கட்டிக்கிட்டது நீதானே, அப்ப எனக்கு சோறு போட வேண்டியது நீதான். என்ன மாதிரி நீயும் சிக்கனமா இருந்தா சாப்பாடு போட்டிருப்பேன் கீர்த்தி. ஆனா நீதான் பெருந்தீனியாச்சே, அதுக்கு பயந்துதான் என்னால உனக்கு சாப்பாடு போட முடியல. சிக்கனம்னா என்ன? ஒரு டம்ளர் தண்ணியில நாலு பருப்பு போட்டுட்டு ஆஹா ஓஹோ சாம்பார் நல்லா இருக்கு அப்படின்னு குடிக்கிறதா? இல்ல அது கூட அஞ்சு பருக்கு அரிசிய போட்டு ஆஹா கஞ்சி ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு குடிக்கிறது தான் சிக்கனமா? இங்க பாரு, எப்பவுமே இந்த மாதிரி என்கிட்ட விதண்டாவாத தான் பேசுற. பேச்சு கூட சிக்கனமா பேசணும் அப்படிங்கறது கூட உனக்கு தெரியல. இதெல்லாம் இப்ப எனக்கு எதுக்கு? இப்ப சாப்பாடு போட முடியுமா முடியாதா? இன்னைக்கு உனக்கு சாப்பிடுற தலையெழுத்து இல்லைன்னு நினைச்சு தண்ணியை குடிச்சிட்டு சும்மாரு. அந்த பக்கம் மாம்பழ சீசனும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மரத்துல இருந்து கீழே விழுற மாங்காயை எடுத்துட்டு வந்து அரிசியில போட்டு வச்சனா கொஞ்ச நாள்ல பழுத்துற போகுது. அதுக்கப்புறமா வித்தா நமக்கு நிறைய பணம் கிடைக்கும். இதுதான் சிக்கனம் அப்படின்னு சொல்லி காக்கா ஒரு பைய எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போச்சு. ஆனா கீர்த்தி குருவி மட்டும் புருஷனை திட்டிக்கிட்டு கிச்சனுக்கு போட்டிருந்த பூட்டை பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. சமையலறைக்கு பூட்டு போட்டு சிக்கனம் அப்படின்னு சொல்றியா? இரு இரு, நீ சாயந்தரம் வரும்போது தெரியும் என்னால என்ன பண்ண முடியும்னு. அப்படி சொல்லி கீர்த்தி குருவி வீட்டை விட்டு வெளியில போச்சு. கணேஷ் காக்கா ஒரு மாம்பழ மரத்துக்கு கீழே விழுந்திருந்த மாம்பழத்தை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. அடாடா, மாங்காய் நிச்சயமா விழுந்திருக்குன்னு நான் வீட்ல இருந்து பயிர் எடுத்துட்டு வந்தது நல்லதா போச்சு. நான் நினைச்ச மாதிரியே நிறைய மாங்காய் கீழே விழுந்திருக்கு. இதை எடுத்துட்டு போய் என் பொண்டாட்டியோட பார்வையில படாத அளவுக்கு பார்த்து ஒளிச்சு வைக்கணும். அப்பதான் இது மூலமா பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி கணேஷ் காக்கா கீழே விழுந்த அத்தனை மாங்காயையும் எடுத்து பையில போட்டுக்குச்சு. சரியா அதே நேரத்துல கீர்த்தி குருவி ஒரு சுத்தியலை எடுத்துட்டு வந்து அந்த பூட்டை உடைக்க பார்த்துச்சு. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் பூட்டு உடையல. மறுபடியும் ட்ரை பண்ணுச்சு. எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அதால உடைக்கவே முடியல. கடைசியில ரொம்ப கவலையா, ஐயோ இனி என்னால முடியாது, பசி வேற தாங்கல, உடம்புல சக்தியும் இல்ல, இந்த பூட்டை உடைக்கிறத விட வெளியே போய் யாருக்கிட்டயாவது ஒரு புடி சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டா அவங்களே சாப்பாடு போட்டுட்டு போறாங்க அப்படின்னு அங்கிருந்து வெளியே போலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கணேஷ் காக்கா ஒரு பை நிறைய மாங்காயை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்துச்சு. அங்க கீர்த்தி குருவியோட கையில இருக்கிற சுத்தியலை பார்த்து, ஆ நீ இப்படி பண்ணுவேன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், அதனாலதான் நான் கொஞ்சம் கவனமாவே இருந்தேன். இந்த பூட்டை அவ்வளவு சீக்கிரம் உடைக்க முடியாது. நீ கொஞ்சம் அப்படி போனனா இந்த மாங்காவை எடுத்து நான் உள்ள வச்சிருவேன் அப்படின்னு சொன்னதும் கீர்த்தி குருவி ரொம்ப கவலையா அங்கிருந்து வெளியே போச்சு. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் கணேஷ் காக்காவும் கீர்த்தி குருவியும் சாப்பாடு விஷயத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த மத்த பறவைங்க இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த கடவுள் எப்படிப்பா முடிச்சு போட்டு வச்சான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க சரியா இருக்காங்க. பொண்டாட்டி சரியான பெருந்தீனி, புருஷன் சரியான கஞ்ச பிஸ்னாரி, சரியா போச்சு. விதி ஆடுற விளையாட்டு அப்படின்னா இதுதான் புறா. அந்த நாடகத்துல ஒரு பகுதியா ஒரு நாள் கீர்த்தி குருவி என் வீட்டுக்கு வந்துச்சு. அப்படி அன்னைக்கு அதோட வீட்டுல நடந்த நிகழ்வை ஞாபகப்படுத்தி பார்த்துச்சு கிளி. அன்னைக்கு கிளியோட வீட்டுல கிளியோட அப்பா இறந்த நாள் அப்படிங்கறதுனால அப்பாவுக்கு பிடிச்ச எல்லா சமையலையும் சமைச்சு வாழை இலையில போட்டு படையல் போட்டிருந்துச்சு. அப்பா, நீங்க உயிரோட இருக்கும்போது என்னால இதை சமைக்க முடியல. ஏன்னா நான் அப்ப சின்ன பொண்ணு. அப்ப உங்களுக்கு என்னால எதுவும் சமைச்சு கொடுக்க முடியல. இப்போ நான் பெரியவளாயிட்டேன், வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு பிடிக்கிற எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கற நிலைமையில நான் இருக்கேன். ஆனா சாப்பிடத்தான் நீங்க இல்ல. நான் என்ன பண்றது சொல்லுங்க? இன்னைக்கு எனக்குள்ள நீங்க இருக்கீங்கன்னு நினைச்சு நானே எல்லாத்தையும் சாப்பிடுறேன். நீங்க எங்க இருந்தாலும் என்ன வாழ்த்திக்கிட்டு இருங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு பாத்துக்கோங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்கும்போது பெருந்தினியான கீர்த்தி குருவி ஷோபா கிளியோட வீட்டுக்கு வந்துச்சு. வெளியே நின்னு ரொம்ப சந்தோஷமா, அடடா, ஷோபா கிளியோட வீட்டுல இருந்து வர இந்த சாப்பாடு மனம் இன்னைக்கு என்ன உள்ள வா வா அப்படின்ல கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இது வீட்டுல என்ன விசேஷம்னு எனக்கு தெரியல. ஆனா அதனால என்ன, இப்பவே உள்ள போய் விசேஷம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டா போகுது அப்படின்னு கீர்த்தி குருவி வீட்டுக்குள்ள போச்சு. அப்பாவோட படத்துக்கு முன்னாடி கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருந்த கிளிய பார்த்துச்சு. உடனே பக்கத்துல வந்துச்சு. அப்பதான் வாழை இலையில பரிமாறி இருந்த எல்லா சாப்பாடு ஐட்டம்ஸையும் பார்த்துச்சு. அப்புறம் என்ன, அத பார்த்ததுமே குருவிக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சுது. ஆஹா, எவ்வளவு வெரைட்டி! கண்ணுக்கும் விருந்து, இன்னைக்கு வயித்துக்கும் விருந்து அப்படின்னு சந்தோஷப்படும் போது கிளி கண்ணை திறந்து பார்த்துச்சு. அப்போ பக்கத்துல நின்னு ஆசையா வாழை இலையே பாத்துக்கிட்டு இருக்கிற கீர்த்திய பார்த்துச்சு. என்னடி நீ அலையா விருந்தாளியா? நான் கூப்பிடலனாலும் இந்த வீட்டுக்கு இப்ப வந்திருக்க? கூப்பிட்டா வரவங்க சொந்தக்காரங்க, கூப்பிடாம வரவங்க தானே நண்பருங்க. அதான்.
பிச்சை எடுக்கிறவங்க கூட தான் கேட்காம நம்ம வீட்டுக்கு வருவாங்க, அதுக்காக அவங்க நம்ம நண்பர்களா? என்ன ஓடி, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்க வீட்டுக்கு இது வரைக்கும் பிச்சை எடுக்க யாருமே வந்ததில்ல. எப்படி வருவாங்க? அந்த வீட்ல இருக்கிறது பரம பிசினாரியான உன் புருஷன் கணேஷ் காக்கால. விஷயம் தெரிஞ்ச யாராவது உங்க வீட்டுக்கு வருவாங்களா சொல்லு? சரி சரி, இப்ப அவரை பத்தி நாம இங்க பேசிதான் ஆகணுமா என்ன? உங்க அப்பாவோட ஆன்மாவுக்கு சாந்தி கிடைச்சிருக்கும், நாம சாப்பிடலாமா? ஏன் கேள்வி கேக்குற? ஆரம்பி ஆரம்பி. நமக்குள்ள நாம எதுக்குடி கூச்சப்பட்டுக்க போறோம்? சரி, வாழை இலையில போட்டது மிச்சம் ஏதாச்சும் உள்ள இருந்தா கொண்டு வந்து போடு அப்படின்னு கீர்த்தி குருவி வாழல முன்னாடி போய் உக்காந்து அங்க இருக்கிற எல்லா ஐட்டம்ஸையும் சாப்பிட ஆரம்பிச்சுது. அவ அப்படி சாப்பிடுறத சோபா பக்கத்துல நின்னு பாத்துக்கிட்டு இருந்துச்சு. உன்ன மாதிரி பெருந்தீனி பொண்டாட்டிய அந்த கஞ்ச பீஸ்னர் எப்படி தாங்கிக்கிறான் அப்படின்னு அன்னைக்கு நடந்ததை இன்னைக்கு சொல்லுச்சு கிளி. ஓஹோ, உனக்கு அந்த பெருந்தீனி குருவியோட இந்த நிகழ்வு நடந்துச்சு. ஆனா எனக்கு அந்த கஞ்ச பிசினாரி காக்காவோட என்ன நடந்துச்சு தெரியுமா? சொல்லாத சொல்லாத, அந்த காக்காவை பத்தி எனக்கு தெரியாதா? அது கூட இருந்த அனுபவம் எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இவங்க ரெண்டு பேரை பத்தி பேசினா நமக்கு தான் நேரம் வீணாகும், வாங்க போலாம். அப்படி எல்லாரும் அங்கிருந்து சாப்பாடு தேடி போனாங்க. இந்த பக்கம் காக்கா குருவி ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் சண்டை போட்டு நீ செஞ்சதுதான் தப்பு, நீ செஞ்சதுதான் தப்புன்னு சண்டை போட்டாங்க. கடைசியில கீர்த்தி ரொம்பவே சோர்வடைஞ்சு, உங்களுக்கு எப்படி பாடம் கத்து கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு அன்னைக்கு கணேஷ் காக்கா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அதுகிட்ட இருக்கிற சாவியை எடுத்துட்டு வந்து ஒரு சோப்புல அதோட அச்சை வச்சுக்கிச்சு. அதுக்கப்புறமா அந்த சோப்புல இருக்கிற அந்த சாவியோட அச்சை பார்த்து, உங்களுக்கு நாளைக்கு நான் யாருன்னு தெரியும், அப்ப பாருங்க அப்படின்னு படுத்துக்குச்சு. அடுத்த நாள் காலையில கிச்சன்ல எடுத்து வச்ச மாம்பழம் எல்லாம் பழுத்ததை பார்த்து காக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஆஹா, பழம் எல்லாம் நல்லா பழுத்திருக்கே, மாம்பழம் விக்கிற கொக்கு கிட்ட போய் முதல்ல பேரத்தை பேசிட்டு வரணும் அப்படி சொல்லி பூட்டு போட்டுட்டு போயிடுச்சு. அந்த நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருந்த குருவியும் அது ரெடி பண்ணி வச்சிருந்த சாவிய போட்டு பூட்டை திறந்து கிச்சனுக்குள்ள போயிடுச்சு. அங்க நல்லா படுத்திருந்த அந்த மாம்பழத்தை பார்த்துச்சு. சாப்பிடணும் அப்படின்னு ஆசையாயிடுச்சு. ஆஹா, மாம்பழம் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி ஆசையில புருஷன் காக்கா மறுபடியும் வீட்டுக்கு வரும் அப்படிங்கிற விஷயத்தைய மறந்து போய் கிச்சன்லயே உக்காந்து அங்க இருக்கிற எல்லா மாம்பழத்தையும் ஒவ்வொன்னா சாப்பிட ஆரம்பிச்சுது. அதுக்குள்ள கொக்கு கூப்பிட்டுக்கிட்டு கிச்சனுக்குள்ள வந்துச்சு காக்கா. அங்க கீர்த்தி குருவி செஞ்சுக்கிட்டு இருந்த வேலைய பார்த்ததும் கணேஷ் காக்காவுக்கு கோவம் வந்துச்சு. கோவமா பொண்டாட்டியே முறைச்சுது. அப்போ கொக்குக்கு காக்கா மேலதான் கோவம் வந்துச்சு.
ஏண்டா டேய், நான் பாட்டுக்கு ஏதோ பழம் வித்துக்கிட்டு இருந்தேன், இதுல மாம்பழம் இருக்குன்னு சொல்லி அத அதிக விலைக்கும் பேசி முன்னாடியே பணத்தை வேற வாங்கிட்ட. எங்கடா நீ சொன்ன அந்த மாம்பழம் எங்க இருக்கு அப்படின்னு கொக்கு கேட்டப்போ அங்க இருக்கிற குருவிக்கு விஷயம் புரிஞ்சு போய் அங்க இருக்கிற மாம்பழ கொடியை தூக்கிக்கிட்டு ஓடி போயிடுச்சு. அத பார்த்து கொக்கு காக்காவை திட்டிட்டு அங்கிருந்து போயிடுச்சு. காஞ்சிபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு குருவி இருந்துச்சு. அந்த குருவி ஒரு அனாதை, அதுக்குன்னு யாருமே இல்ல. அது தனியாதான் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஊரோட தலைவர் புறா. எப்பவுமே ஊர்ல இருக்கிற அத்தனை பேரை பத்தியும் யோசிக்கிற மாதிரி தான் அது நடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஊர்ல இருக்கிற யாருக்கும் எப்பவும் எந்த உதவியும் செஞ்சதில்ல. அந்த புறாவுக்கு ரொம்ப வயசானாலும் குருவியை தான் சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட ஊர்ல இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நடுவுல ஒரு நாள், என்னம்மா பொண்ணு, பார்க்க இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கிற, நீ எப்பவுமே பார்க்க அழகாதான் இருப்ப, என்னமோ தெரியல இன்னைக்கு என் கண்ணுக்கு இன்னும் ரொம்ப அழகாவே தெரியற. வயசானாலும் உங்களுக்கு கண்ணு நல்லா தெரியுது போலியே. அந்த கடவுள் இந்த காட்டுல இருக்கிற நிறைய பேரை கூட்டிட்டு போயிட்டான், ஆனா உங்க மாதிரி ஆட்களோட பார்வையை மட்டும் அப்படியே விட்டுட்டு போயிட்டானே. அப்படின்னா என்ன சொல்ல வர? என்னையே இப்படியெல்லாம் பேசுறியா? நான் பாக்குறதுல உனக்கு என்னம்மா கஷ்டம்? எனக்கு பார்வையே இல்லைனாலும் நான் மோப்பம் பிடிச்சே என்னங்கிறத கண்டுபிடிச்சிடுவேன். ஓஹோ, நாய் மாதிரியா? என்ன நீ இப்ப நாயின்னு தானே சொன்ன? ஐயோ, உங்களை போய் நான் நாயின்னு சொல்லிடுவேனா? ஆமா, நீங்க ஏன் வந்தீங்கன்னு சொல்லலையே, என்னன்னு தான் சொல்லி சாவுறது. என்னையே சாக சொல்லி சொல்றியா? உனக்கு எவ்வளவு தைரியம்? என்னங்க நீங்க, உங்களுக்கு வயசாயிடுச்சுல, நான் சொல்றதெல்லாம் சரியா கேட்கல போல. சரி, ரோடு தாண்ட வைக்க ஏதாவது உதவி செய்யணுமா? ரோடு வரைக்கும் மட்டும் ஏன் வர? பேசாம என் கூட என் வீட்டுக்கே வந்துடலாம்ல. உனக்கு தான் சொல்லிக்க யாருமே இல்லையே, என் கூட வந்துட்டா நீயும் நானும் சந்தோஷமா வாழலாம்ல. நீ வந்து உன் கையால எனக்கு சமைச்சு போட்டுக்கிட்டே இருந்தா நானும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன்ல. அப்படி புறா அதுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது குருவி அதை கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. வர கோவத்துக்கு இழுத்து ரெண்டு அறை கொடுக்கலாம் போலதான் இருந்துச்சு. ஆனா புறா தலைவனாச்சே, எதுவுமே பண்ண முடியாம அமைதியா இருந்துருச்சு. அதுக்குள்ள எல்லாரும் வேக வேகமா கோயிலை நோக்கி பறந்து போனாங்க. அவங்கள பார்த்து புறா குருவி ரெண்டு பேரும் போனாங்க. காக்காவை எல்லாரும் சேர்ந்து மரத்துல கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. கல்லால அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. காக்கா அப்படி அடி வாங்குறத பார்த்து புறா ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. குருவி மட்டும் அதை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டுச்சு. அப்போ அந்த காக்கா, நீங்க எல்லாரும் தேவையில்லாம என்ன அடிக்கிறீங்க, நான் ஒன்னும் அதை திருடல, என்ன நம்புங்க, தயவு செஞ்சு என்ன அடிக்காதீங்க. வாய மூடுறா, இங்க எங்க திருட்டுத்தனம் நடந்தாலும் அதுக்கு காரணம் நீயாதான் இருக்க முடியும். அந்த விஷயம் எங்களுக்கு தெரியாதா என்ன? ஆமா, இந்த தடவை என்ன திருடின? கோவில இருக்கிற உண்டியல நேரடியா திருடிட்டியா என்ன? டேய் நாயே, உன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான்டா இந்த ஊரு நாசமா போயிருக்கு.
என்னையே நாயேன்னு சொல்றியா? அப்ப அவ சொன்னா இப்ப நீ சொல்ற. அந்த நாய்ங்கிற வார்த்தை கேட்டாலே எனக்கு கோவம் கோவமா வருது. இவனை இன்னும் நாலு அடி அடிங்க, அப்பதான் இவனுக்கு அறிவு வரும். இந்த மாதிரி ஆட்கள்லாம் பூமிக்கு பாரம்தான் அப்படின்னு புறா சொன்னதுனால காக்காவை அங்க இருந்தவங்க எல்லாரும் கல்லாலேயே அடிச்சாங்க. காக்காவுக்கு நிறைய அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா குருவி காக்கா பக்கத்துல போய் கயிறை அவுத்து விட்டுச்சு. அடிபட்டிருந்த காக்காவை அதோட வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போச்சு. அத்தனை பேர் அடிக்கும் போது நீ ஏன் சும்மா இருந்த? உண்மையிலேயே நீ தான் திருடினியா? நான் திருடுறவன் தான், ஆனா கோவில்ல போய் உண்டியல திருடுறவன் கிடையாது. அப்படின்னா உண்டியல திருடினது யாரு? உனக்கு தெரிஞ்சா யாருன்னு சொல்லு. அது யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா நிச்சயமா கண்டுபிடிச்சிருவேன். உன்னை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இது வரைக்கும் பார்த்ததில்ல. இதுதான் முதல் தடவையே நான் உன்னை பாக்குறேன். அம்மா, நீ யாரு? எதுக்காக திருட ஆரம்பிச்ச? நான் யாரு அப்படின்னு முழுசா சொல்லணும்னா அதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இது வரைக்கும் யாருக்கிட்டயும் நான் என்னை பத்தி சொன்னதே கிடையாது. எனக்கு ரொம்ப பசிக்குது வேற, சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுக்கறியா? காக்கா அப்படி கேட்ட உடனே குருவி ஐயோ பாவம்னு நினைச்சுது. உடனே வீட்டுக்குள்ள போய் சாப்பாடு போட்டு காக்காவுக்கு கொண்டு வந்து கொடுத்துச்சு. அப்ப காக்கா சந்தோஷமா குருவி போட்ட அந்த சாப்பாடை சாப்பிட்டுச்சு. அப்ப காக்காவோட கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. ஐயோ, எதுக்கு இப்படி அழுவுற? நான் ஏதாச்சும் சொல்லிட்டேனா? சின்ன வயசுல எங்க அம்மா எனக்கு சாப்பாடு போடுவாங்க, இப்போ நீ சாப்பாடு போடுற. நான் திருடுறவன் தான், ஆனா எனக்குள்ளேயே ஒரு நல்ல மனசு இருக்குல்ல. இந்த காயமெல்லாம் குணமாகற வரைக்கும் இங்கேயே ஓய்வு எடுத்துக்கோ, அதுக்கப்புறமா நீ போய்க்கலாம். சேச்சே, நான் இங்க தங்குனா ஊஜனங்க எல்லாரும் உன்னை பத்தி தப்பா பேசிடுவாங்க. என்னால நீ கஷ்டப்படுறத பார்க்க முடியாது. சரி, சாப்பிடுறதுக்காவது அடிக்கடி இங்க வந்துட்டு போ. உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நான் சமைச்சு கொடுக்கறேன். நான் மட்டும் உன்னை பார்க்க வந்தேனா அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து உன்னையும் திருடி திருடின்னு சொல்லுவாங்க, பாத்துக்கோ. இந்த வீட்டுல நான் மட்டும்தான் இருக்கேன். நான் ஒரு அனாதை. அதான் சாப்பிடுறதுக்காவது நீ வந்துட்டு போனா எனக்கு நல்லா தான் இருக்கும். இதுக்கப்புறம் நீ அனாதையெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லி காக்கா அங்கிருந்து போயிடுச்சு. காக்கா அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் குருவி அந்த காக்காவை பத்தியே தான் யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி ஒரு வாரமும் போச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறமா ஒரு நாள் குருவியோட வீட்டுக்கு புறா வந்துச்சு. என்னம்மா பொண்ணு, நீ இப்படி தனியா இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையா இருக்குமா. வேலைக்காரி கூட வீட்டுக்கு வந்து ரெண்டு நாள் ஆகுது. நீ வந்து கொஞ்சம் எனக்கு வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கலாம்ல? சும்மா ஒன்றும் செய்ய வேணாம், நான் பணம் கொடுக்கறேன். உங்க வீட்டுல வேலை செய்ய வேண்டிய தலையெழுத்து எனக்கு ஒன்றும் இல்ல. ஆமா, எப்பவும் ஏன் என் வீட்டுக்கே வரீங்க? ஊர்ல எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கெல்லாம் போக வேண்டியது தானே?
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? பாவம், உனக்குன்னு யாருமே கிடையாதே. அதான் ஏதாவது வேலை போட்டு கொடுத்து உன்னை நல்லபடியா பாத்துக்கலான்னு நினைச்சா நீ என்ன இப்படி பேசுற? எனக்கு யாருமே இல்லைன்னு உங்ககிட்ட சொன்னது யாரு? நீங்க திருட்டு காக்கா திருட்டு காக்கான்னு சொல்றீங்கல்ல, அந்த காக்கா எனக்கு புருஷனாக போறவன். நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம், கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போறோம். என்ன என்ன அந்த திருட்டு காக்கா கூட உன் கல்யாணமா? அந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி புறா கோவமா அங்கிருந்து போயிடுச்சு. அடுத்த நாள் கோவில்ல அம்மனுடைய நகைய யாரோ திருடிட்டாங்க. அந்த நகைகளை திருடினது காக்கா தான் அப்படின்னு புறா எல்லார்கிட்டயும் சொல்லுச்சு. ஊர் முழுக்க ஜல்லடு போட்டு தேடினாலும் காக்காவை கண்டுபிடிக்க முடியல. அதனால காக்காவை காதலிக்கிற குருவிய மரத்துல கட்டி போட்டாங்க. இந்த விஷயத்துல குருவிய மாட்டி விட்டது புறாதான். இந்த குருவியும் காக்காவும் காதலிக்கிறாங்களாம். கூடிய சீக்கிரத்துல கல்யாணமும் பண்ணிக்க போறாங்களாமா. கோவில்ல அம்மனோட நகைகளை திருடிட்டு அந்த காக்கா எங்கேயோ ஓடி போயிடுச்சு. அந்த காக்கா எங்க இருக்கும் அப்படிங்கிற விஷயம் நிச்சயமா இந்த குருவிக்கு தெரியும். எனக்கு ஒண்ணும் தெரியாது, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க. அவன் எங்க இருக்கான்னு சொன்னா உன்னை விட்டுடுவோம், இல்லனா எல்லாரும் சேர்ந்து கல்லாலேயே அடிச்சு கொன்னுடுவோம் அப்படின்னு புறா குருவிய மிரட்டுச்சு. அப்போ குருவி கிட்ட இருந்து எந்த பதிலும் வரலங்கிறதுனால அங்க இருக்கிற பறவைகள் எல்லாருமே கல்லாலேயே அடிக்கிறதுக்கு கல்லை எடுத்தாங்க. அந்த நேரத்துல காக்கா அங்க வந்துச்சு. அங்கேயே இருந்த மரபந்துக்குள்ள இருந்து காக்கா வெளியே வரத பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஒவ்வொரு தடவையும் எந்த பாவமும் தெரியாத என்ன போட்டு திருடன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அப்பாவியான இந்த குருவியை அடிக்க பாக்குறீங்களா? இத நான் சும்மா விட போறதில்ல. என்னடா பண்ண போற? இந்த மொத்த ஊரையும் கொளுத்தி விட போறியா? இத்தனை நாளா இந்த ஊருக்குள்ள எல்லாத்தையும் திருடிக்கிட்டு இருந்தது யாருன்னு எனக்கு தெரியும். எல்லாரும் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி காக்கா அந்த ஊர்ல இருக்கிற பறவைகளை கூட்டிக்கிட்டு அந்த ஊரு தலைவனான புறாவோட வீட்டுக்கு போச்சு. புறாவோட வீட்டுல இருக்கிற அம்மனுடைய நகைகளை காட்டுச்சு. அது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி திருட்டுத்தனம் நடந்தப்போ தொலைஞ்சு போன பொருட்கள் எல்லாமே புறாவோட வீட்டுல தான் இருந்துச்சு. அப்ப எல்லாரும் சேர்ந்து புறாவை கொல்ல முயற்சி பண்ணாங்க. அப்ப காக்கா அவங்கள தடுத்துச்சு. பாத்தியாடா, எல்லாரும் உன்னை சாகடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி பாவம் செய்யறவன் என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிதான் ஆகணும். நான் இத்தனை நாளா அந்த மரபந்துக்குள்ளதான் இருந்தேன். நான் இருக்கிற விஷயம் இங்க யாருக்கும் தெரியாது. அதனாலதான் ஊர்ல நடக்கிற எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சுது. இங்க எல்லாத்தையுமே திருடுறது நீதாங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. திருடினதெல்லாம் நீ, ஆனா பழிய தூக்கி என் மேல போடுறியா? எப்படி இவங்க ஒன்னும் சும்மா விட போறதில்ல. ஆனா சாகிறதுக்கு முன்னாடி நான் காதலிச்ச குருவி கழுத்துல தாலி கட்டுறேன், அதை பார்த்துட்டு செத்துப்போ அப்படி சொல்லி எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்கும்போதே குருவி கழுத்துல காக்கா தாலியை கட்டுச்சு. குருவி அதை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. இவன் தினமும் வந்து என்னை ரொம்பவே கொடுமைப்படுத்துவான். வயசானவன்னு நான் மரியாதை கொடுப்பேன். ஆனா என்கிட்ட இவன் தப்பா நடந்துப்பான். இங்க பாரு புறா, இப்போ இந்த காக்கா தான் என்னோட புருஷன். நான் என் புருஷன் கூட சந்தோஷமா வாழ போறேன். ஆனா அதை பார்க்க நீ இருக்க மாட்ட அப்படின்னு குருவி கல்லால அந்த புறாவை அடிச்சுது. அதுக்கப்புறம் அங்க இருந்தவங்க எல்லாருமே புறாவை கல்லால அடிக்க ஆரம்பிச்சாங்க.
அப்படி அடி வாங்கின அந்த புறா வலி தாங்க முடியாம அங்கேயே ரத்தம் கக்கி கீழே விழுந்து செத்து போச்சு. புறா செத்ததை பார்த்து குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இனிமே இந்த ஊருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் என் புருஷன் அதை பார்த்துப்பாரு. உங்க பிரச்சனை எல்லாத்தையுமே என் புருஷன் கிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்னு குருவி சொன்னதை கேட்டு காக்கா ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா அவங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க. காக்கா அன்னையில இருந்து திருட்டுத்தனத்தை விட்டுட்டு பொண்டாட்டி குருவி கூட சேர்ந்து சின்ன சின்ன கூலி வேலையை செஞ்சு சந்தோஷமா வாழ்ந்தாங்க.